வணக்கம். நீங்க வார வாரம் சுவை அறுசுவை நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வாரம் உங்களுக்காக ஸ்பெஷலா ஒரு டிஷ்ஷை வந்து என் கூட பிரவீன்குமார் சேர்ந்து செஞ்சு காட்ட போறாங்க. பிரவீன்குமார் கிட்டே அவங்க என்ன செய்ய போறாங்க கேட்கலாம். எங்களுக்காக என்ன டிஷ் செஞ்சு காட்ட போறீங்க?
இன்னைக்கு நான் உங்களுக்காக செட்டிநாடு சிக்கன் செஞ்சு காமிக்க போகிறேன்.
வா, நமக்காக ஒரு செட்டிநாட்டு உணவை வந்து செஞ்சு காட்ட போறாங்க. எப்படி செய்யறாங்க பார்க்கலாமா? நீங்க செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிடுறீங்களா?
சிக்கன், தயிர், மிளகாய்த்தூள், புதினா, கொத்தமல்லி, தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, சீரகம், உப்பு, எண்ணெய், மல்லித்தூள், பச்சை மிளகாய், வெங்காயம், வெந்தயம், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகு, பட்டை, லவங்கம். இப்போ நான் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயில் கேஸை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு லவங்கம், அது நல்லா பொரிஞ்ச உடனே
நல்லா சூடாகி அந்த மணம் வரணும் எண்ணெயோட சேர்ந்து இல்லையா?
ஆமாம்,
இப்போ நீங்க இது போடுறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து எத்தனை பேர் அதாவது எத்தனை பேருக்கு பரிமாறலாம் நீங்க போடுற?
ரெண்டு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம்.
ஓகே, அதாவது நம்ம 2 பேருக்கு செய்யணும்னா இவங்க போடுற அளவே போட்டு சமைச்சிங்கன்னா நல்லா சாப்பிடலாம் தாராளமா வச்சுட்டு.
ஓகே, இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட போகிறோம்.
எண்ணெய் நல்லா சூடாகி அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து அவங்க வெங்காயத்தை சேர்த்துருக்காங்க. இப்போ வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்கணும்? ரொம்ப வதங்கணுமா இல்லை?
அது வந்து ஒரு பொன்னிறமாக வரணும். ஏன்னா எந்த ஒரு நான்வெஜ் செஞ்சாலும் வெங்காயம் பொன்னிறமாக வரணும், அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும்.
அப்போ இது வந்து நல்லா வதங்கணும்.
ஆமாம்
இது சீக்கிரமா வதங்குறதுக்கு நம்ம என்ன கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம் இல்லையா?
ஆமாம், உப்பு போடலாம்.
ஏன்னா எப்பவுமே நம்ம பொதுவாக அதுதானே செய்வோம். ரொம்ப சீக்கிரமா சமையல் செய்யும்போது வெங்காயம் எல்லாம் வதங்க நேரம் எடுக்கும். அப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் என்ன ஆகும்? அந்த வெங்காயத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து சீக்கிரமா அதை வெந்து போயிடும். அப்படிதானே?
ஆமாம்,
சரி, வந்து இது நல்லா வதங்கணும். வதங்கி பொன்னிறமா வரும்போது அந்த வெங்காயத்துல இருக்கிற பச்சை வாசம் எல்லாமே போயிடும். அப்போதான் வந்து அந்த இறைச்சியோட சேரும்போது நல்ல சுவையா இருக்கும். சரி, இதை செய்ய பொதுவாக எவ்வளோ நேரம் எடுக்கும்?
ஒரு 20 நிமிஷம் ஆகும்.
ஏன்னா அந்த கோழி இறைச்சி அதுல இருக்க எலும்பு எல்லாம் வேகணுன்றதுனால கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
ஆமாம், கோழி வேகிறது தான் இதில் நேரம் ஆகுமே தவிர மற்றது எல்லாமே 10 நிமிஷம் தான் எடுக்கும்.
இதுக்கு வந்து நீங்க ஏதோ ஒரு ஸ்பெஷலா மசாலா இருக்கு சொன்னீங்க இல்லையா? கொஞ்சம் அந்த மசாலா பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாம்,
என்னென்னலாம் போடுவீங்க?
கண்டிப்பாக. அதில் வந்து சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம் இதை நம்ம நல்லா எண்ணெய் ஊற்றாம வறுத்துட்டு இதை நம்ம அரைக்கணும்.
அரைச்சிட்டு சிக்கனை இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அதில் போட்டோம்னா மணமும் இருக்கும், சுவையும் இருக்கும்.
அதாவது கோழி இறைச்சி வந்து முக்கால் பாகம் வெந்திருக்கும் போது அந்த நம்ம தூள் செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை போட்டு அந்த தூளை போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்குனா போதும், அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. அதுதானே சொல்றீங்க?
ஆமாம்.
இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாகணும்.
நல்லா வதங்கணும்.
ஆமாம்.
அந்த பச்சை வாசம் போனால் மட்டும் போதாது, நல்லா வதங்கி இருக்கணும் வெங்காயம்.
இதுக்கப்புறமா நம்ம வந்து லைட்டாக தயிர் சேர்க்கலாம்.
ஆ சரி, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க வந்து தயிர் எல்லாம் சேர்க்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன சேர்க்க போறீங்க?
இதுக்கப்புறமா நம்ம வந்து கரம் மசாலா சேர்க்க போகிறோம்.
கரம் மசாலா. அது வரைக்கும் நான் வதக்கலாமா? சரிங்க. இதுக்கு வந்து எப்படி அளவு இவ்வளோதான் போடணும் அப்படிலாம் இருக்கா, இல்லை நம்ம சுவைக்கேற்ப வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாமா?
நம்ம சுவைக்கு ஏற்ப எந்த ஒரு சாப்பாடுமே நம்ம சுவைக்கு ஏற்ப தான் நம்ம சமைக்கிறோம்.
அதுதாங்க வீட்டில் வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டில் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி உங்கள் வீட்டு பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை மாற்றிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதில் நாங்கள் என்னென்ன போடுறோமோ அதெல்லாம் போட்டிங்கன்னா தான் அதே மாதிரி சுவை வரும்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறீங்க?
இதுக்கப்புறம் இதில் வந்து மல்லித்தூள் சேர்க்கலாம்.
ஓ, இப்போவே வந்து என்னென்ன ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்கணுமோ எல்லாம் சேர்த்துடுறீங்க.
ஆமாம்.
அதாவது எண்ணெயிலேயே வதங்கி அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசம் எல்லாமே வந்து போயிடும்னு சொல்கிறாங்க.
அப்புறமா இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம்.
தக்காளியும் சேர்க்குறீங்களா?
ஆமாம். எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
அந்த மசாலா பவுடர்லாம் போட்டு வதக்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது. நாமெல்லாம் வந்து வீட்டில் செய்யும்போது என்ன பண்ணுவோம், வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலாவை எல்லாம் போடுவோம். இங்கே வந்து மசாலாலாம் போட்டு அது வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தக்காளி போட்டிருக்காங்க. அது ஏன் தெரியல. ஏன் பிரவீன் இப்படி போட்டிருக்கீங்க?
ஏன்னா அப்போதான் அந்த டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த மசாலாஸ்லாம் நல்லா உள்ளே இறங்கும் அந்த வெஜிடபிள்ஸ் சிக்கனுக்குள்ளெல்லாம். ஏன்னா
அதாவது என்னன்னா, நம்ம வந்து முதல்ல தக்காளியை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலா போடும்போது என்ன ஆகுதுன்னா, தக்காளி இருக்கிற சாறு எல்லாமே வந்து ஆவியாகி போயிடுது இல்லையா? அதனால முதல்ல மசாலா பொருட்களை போட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டால் அந்த தக்காளி இருக்கிற சாறு வந்து ஆவியாகிறதுக்கு முன்னாடி மசாலாவும் தக்காளியும் வந்து ஒன்றா சேர்ந்துடும்னு சொல்கிறாங்க.
இப்போ தக்காளி நல்லா வதங்கணும்.
இப்போ தக்காளி வதங்கிடுச்சு இல்லையா?
ஆமாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புதினா சேர்க்க போகிறோம்.
புதினா.
புதினா கொஞ்சம் சேர்த்தா எந்த ஒரு சமையலையுமே மணமும் கிடைக்கும், சுவையும் கிடைக்கும்.
இதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க?
அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம்.
இது ரொம்ப காரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து முதல்லயே வந்து பட்டை போட்டிருக்காங்க, லவங்கம் போட்டிருக்காங்க, இப்போ பச்சை மிளகா போடுறாங்க, நடுவில் கரம் மசாலாலாம் போட்டிருக்காங்க. எவ்வளோ காரமா இருக்க போது தெரியல. பிரவீன் கொஞ்சம் பார்த்து போடுங்க.
பொதுவாக செட்டிநாடு டிஷ்னாலே காரமாக தான் இருக்கும்.
உங்க வீட்டில் யாருக்காச்சும் பிடிக்காத இருந்தாங்கன்னா நிறைய காரமா போட்டு கொடுத்துருங்க, சாப்பிட்டு நல்லா கத்தட்டும்.
இப்போ நம்ம மிளகா பொடி சேர்க்க போகிறோம்.
அச்சச்சோ, மிளகா பொடியும் சேர்க்க போறீங்களா? பார்த்து பிரவீன், என் மேலே ஏதாச்சும் கோவம் இருந்தா அதெல்லாம் இதில் காட்டிடாதீங்க. நான் வேணா கொஞ்சம் சாத்தே பண்றேன். இதுல ஏகப்பட்ட ஸ்பைசஸ் இருக்கு. இது இப்போ எவ்வளோ நேரம் வதக்குவீங்க?
இது ஒரு நிமிஷம் வராங்கன்னா போகிறோம்.
அதாவது கொஞ்சமாக அந்த வாசம் போகணும், பச்சை வாசம் போயிட்டு ஒரு ப்ளசண்ட்டாக ஸ்மெல் வரணும், அது வரைக்கும் வதக்கணும்.
ஆமாம், பச்சை வாசம்.
இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க?
இதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
நீங்கள் அதுக்கு தேவையான மொத்த உப்பும் இப்பயே போட்டுருவீங்களா, இல்லை பாதி உப்பு மட்டும்?
இல்லை, பாதி உப்பு தான். அந்த சிக்கன் கொதிச்சுட்டு இருக்கும்போது மீதி உப்பை போடலாம்.
ம்.
இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம்.
ம். அந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சுன்றது நம்ம இதுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா எப்போவுமே வந்து அந்த மசாலா வதங்கும் போது தான் அது உள்ளே இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து அப்படியே தனியாக திரிஞ்சு வரும். இப்போ நல்லா வந்திருக்கு அதே மாதிரியே. அப்போ அந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம்.
ம். இந்த இஞ்சி பூண்டு வதக்குறது தான் இந்த உணவோடைய சுவையே இருக்குது இல்லையா?
ஆமாம்,
ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து இந்த உணவுடைய சுவையே தூக்கி கொடுக்கும். நீங்கள் எந்த உணவு செஞ்சாலும் சரி, அந்த இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி பாருங்களேன், அது பொன்னிறமாக வர வர அந்த சுவையே சொல்லும் உங்களுக்கு அந்த உணவு எவ்வளோ சுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு.
இப்போ சிக்கன் சேர்க்க போகிறோம்.
ம்.
நாம இந்த மசாலா போடாம அப்படியே கூட ஒரு கிரேவியா செஞ்சு சாப்பிடலாமா?
இல்லை, அது வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
அதான் செட்டிநாடு ஸ்டைல் வந்து அதில் கிடைக்காது.
ஆமாம்.
சம்திங் ஏதோ மிஸ் ஆகிற மாதிரியே இருக்கும். பட் அது அந்த ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டா அந்த பவுடர்லாம் போட்டு அப்போ இன்னும் கொஞ்சம் ரிச்சாக சூப்பராக இருக்கும்ன்றீங்க இல்லையா?
ம். ஆமாம். ம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பார்த்தீங்களா, அவங்க வந்து அதை ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னாங்க, இதில் வந்து நிறைய எண்ணெய் தேவைப்படும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து அதை ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து சும்மா மேல் பாகம் வரைக்கும் வேகிற அளவுக்கு நீங்கள் வதக்குவீங்க இல்லையா?
ஆமாம், பாதி சிக்கன் பாதி வேகணும் இதில்.
அதாவது எண்ணெயிலேயே வந்து பாதி சிக்கனை நல்லா வதக்க விடுறாங்க.
இப்போ தண்ணி ஊற்றலாம் அதில். கோழி பாதி வெந்துடுச்சு.
இவ்வளோ போதுமா பாருங்க, போதுமா? அதாவது இந்த தண்ணியில தான் அந்த கோழி வேகவே போகுது இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் தண்ணி.
சரி, இது முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும்?
ஒரு நல்லா ஒரு கிரேவியாக கிடைக்கும் அது.
அதாவது இதை வந்து நம்ம சாப்பாடு கூட கலந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இல்லை நம்ம வந்து நான் ரோட்டிஸ் அது மாதிரி கூட வச்சு சாப்பிடலாமா?
ம், சப்பாத்திஸ் அதோட வச்சு சாப்பிட்லாம்.
நம்ம இந்தியன் Food மட்டும் இல்லைங்க, நார்த் Indian Food கூட நீங்கள் வச்சுட்டு சாப்பிடலாம். இந்தியன் டிஷ்னா என்ன, இந்தியன் மட்டும் தான் சாப்பிடணுமா? நார்த் இந்தியன் கூட சேர்த்து வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ இது நல்லா சூடாகணும் இல்லையா?
ஆமாம்.
இல்லை என்னென்ன போட போறீங்க?
இதில் வந்து நம்ம வெந்தயம், சீரகம், மிளகு.
இது மூணு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி
ஆமாம், நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்புறமா அதை அரைக்க போகிறோம் நம்ம.
நல்லா சூடாயிடுச்சு.
இப்போ நம்ம இதில் வெந்தயம் போடுறோம்,
இதுக்கப்புறம்
மிளகு.
இதுவும் வந்து ஏதாச்சும் அளவு இருக்கா? அதாவது 2 பேருக்கு பண்ணும்போது 2 ஸ்பூன் போடணும், 4.
ஆமாம், ஏன்னா செட்டிநாடு மசாலா பண்ணும்போது மிளகு கொஞ்சம் அதிகமாக போடணும். அப்போதான் அந்த மிளகோட அந்த கார்.
என்ன ரேஷியோவில் நீங்கள் போடுறீங்க?
ரெண்டு ஒருத்தருக்குன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு அப்படி போடலாம். இப்போ நம்ம சீரகம் சேர்க்க போகிறோம்.
இது மூணுமே சேர்ந்து நல்லா வறுபடணும் இல்லையா?
ஆமாம்,
அதாவது அந்த ஒரு பக்கம் வந்து கோழி வெந்துட்டு இருக்கும்போதே இதை சரி பண்ணலாமா, இல்லை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட செய்யலாமா?
ம். இல்லை, ஒரு பக்கம் கோழி வெந்துட்டு இருக்கும்போதே இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
அதாவது சுட சுட அப்படியே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்ன்றீங்க டேஸ்ட்டு.
ம். ஆமாம்
இது வதங்கும் போது கூட வாசம் வருது இல்லையா?
ஆமாம்
அந்த மிளகு சீரகம் அதாவது சும்மாவே வதக்கினாலும் ஒரு வாசம் கொடுக்குது. இப்போ இது நல்லா இது வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இது வதங்கும் போது வெடிக்கும், வெந்தயம் வெடிக்கும்.
ம். ஓ, அப்போ கொஞ்சம் தூரமாக நின்னே பண்ணுங்க, ஏன்னா மேலெல்லாம் வெடிச்சிட போகுது. இப்போ அடுப்பு அணைச்சிடலாமா?
ஆமாம். இப்போ நம்ம இதை அரைக்க போகிறோம்.
ம். எப்படி சூடாகவே அரைச்சிடலாமா? கொஞ்சம் நேரம் ஆற விட வேண்டியது இல்லையா?
இல்லை இல்லை வேணாம், சூடாகவே அரைச்சிடலாம்.
இப்போ இது வந்து அரைக்க போகிறீங்க.
நல்லாவே வந்திருக்கு.
ம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை போடலாம்.
ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. அந்த செட்டிநாடு ஃபுட்டுன்றது அதோடைய கலரை பார்த்தாலே சொல்லிடலாம். இது
இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் கொதிக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாம்.
இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு.
அப்போ நம்ம பரிமாறிடலாமா?
ஆமாம்,
என்னங்க?
இது மேலே இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம்.
இந்த கார்னர்ஸை கொஞ்சம் வைப் பண்ணிடலாம்.
இப்போ செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள் சரண்யா.
இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு இது பார்க்கும்போதே ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குன்னு தோணுது. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அவங்க செட்டிநாடு மசாலா ஒன்று அரைச்சி போட்டாங்க இல்லையா, அதனால தான் வந்து இது இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாகவும் இவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. என்ன ஒன்று, நீங்கள் குழந்தைங்களுக்கு போடும்போது மட்டும் கொஞ்சம் காரத்தை பார்த்து போட்டுக்கோங்க. பெரியவங்களுக்கு இந்த காரம் ஓகே, பட் குழந்தைங்களால சாப்பிட முடியாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இது சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து ரோட்டிஸ் கூட, சப்பாத்திஸ் கூட, இல்லை பிளெயின் ரைஸ் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய டிஷ்ஷஸோட நானும் பிரவீனும் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.